Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி தன்னோட மனசில் உள்ள எல்லா வந்து அன்பையும் வந்து ஆதிக்கிட்ட வந்து காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிட்டு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. மச்சான் நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க, தேவையில்லாமல் அழாத, ஆதி ரொம்ப நல்ல பையன் தெரியுமா, நீ தான் வந்து அவனை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்றப்ப என்ன பண்ணுறது, அவன் என்னை ஏமாற்றிட்டானே, நான் அவன் அவன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் காதல்லாம் வச்சுருந்தேன்னு உனக்கு தெரியாது இல்லை, கடைசியில் என் மனசை வந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டு அவன் மாட்டுக்கும் என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னோடனே, அவன் விட்டுட்டு போயிட்டான்னா இல்லை பிரிஞ்சு போய் நீ வந்தியா அப்படின்னோடனே, நான் தான் பிரிஞ்சு வந்தேன், ஏன்னா அவன் பண்ண தப்பு வந்து எனக்கு பிடிக்கல, ஆனால் அவன் மேலே வந்து நான் எவ்வளோ காதல் வச்சுருந்தேன்னு தெரியுமா உனக்கு தெரியாது, அவனை நினச்சாலே வந்து எனக்கு வந்து சந்தோஷம் வரும், அழுக வரும், எல்லாமே வருது அப்படின்னோடனே, ஆமாம் உனக்கு ஆண்டாள்கிட்ட வந்து அழகர் எப்படி அப்படின்னோடனே, அழகர்னா எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, எங்கள் அப்பாவோட எனக்கு அவனை தான் பிடிக்கும், ஆனால் அவன் நான் எவ்வளோ திட்டினாலும் அடித்தாலும் அவன் வந்து என் மேலே பாசமாகவே இருப்பான், அதனாலேயே எனக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியாது, அவன் கிட்டக்க இருந்தால் அவனை வந்து விரட்டி விடணும்னு தோணும், ஆனால் அவன் வந்து கூட இல்லைன்னா மனசு வந்து அவனையே நினச்சி ஏங்கும், அதுதான் ஏன்னே எனக்கு புரியல அப்படின்னோடனே, எனக்கு வந்து ஆதியை வந்து நான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, இப்போ கூட வந்து சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அவன் அவனை எனக்கு மன்னிக்கவே முடியாதுன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி விடு விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு பேரும் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க சேட்டையை வந்து அழகர் வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறாப்புல. புரிஞ்சுட்டு வந்து ஆதி நீ முதல்ல உள்ளே போ, அங்கே போய் நான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ஏன் உனக்கு வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க ஆண்டாள் வந்து ஆதியை வந்து நீ ஏற்றுக்கூடாது அப்படிங்கிறப்ப, விடு இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், வாங்க ஏந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றப்ப கரெக்டாக வந்து அழகர் வந்து பாரதியை வந்து கீழே வந்து அப்படியே உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு சோபாவில் இந்த பக்கம் ஆண்டாள் வந்து அப்படியே சாஞ்சிடுறாங்க அழகர் மேலே. சாஞ்சிட்டு, டேய் புருஷா உன்னை எனக்கு வந்து மாமா அழகர் மாமா உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா அப்படின்னோடனே, என்ன மாமான்லாம் கூப்பிட்றேன், ஆமாம் உன்னை எப்போவுமே நான் வந்து மாமான்னு தானே கூப்பிடுவேன் என் மனசில், அதைத்தான் இப்போ வார்த்தையாக வருது அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கே தெரியாது தெரியுமா அப்படின்னோடனே, I love you மாமா அழகர் மாமா அப்படின்னோடனே, என்ன இது இவ கொஞ்சம் வந்து மனசில் வந்ததெல்லாம் இப்போ தான் சொல்கிறாளா அப்படின்னு யோசிக்கிறப்ப, சரி சரி அதெல்லாம் போகட்டும் நீ வந்து படுத்து தூங்கு அப்படின்னோன்னா, அதெல்லாம் முடியாது, நான் உங்ககிட்ட வந்து பேசியே ஆகணும், உன்னை நான் எவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திட்டேன் தெரியுமா, அதெல்லாம் வேணும்ன்ட்டு பண்ணல, நீ வந்து என்னை விட்டு எவ்வளோ தூரமும் பிரிஞ்சு போகாமல் இருக்க பார்த்தியா, அந்த ஒரு இது விஷயத்தில் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து சுளுக்கு எடுத்து விடு அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம் எப்போ பார்த்தாலும் உனக்கு காலை பிடிச்சி விட்றதே வேலை இருக்குது, எனக்கு இது வரைக்கும் சுளுக்கு வந்து பிடிச்சதே இல்லை, நீ வந்து என் கூட வந்து அன்பாக பேசுவ பார்த்தியா காலில் சுளுக்கு எடுக்கப்ப, அதுக்காக தான் நான் இப்படிலாம் நடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா விஷயம், அதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமே, அப்போ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆண்டாள் வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, இதெல்லாம் வந்து என்ன நடக்குதுன்னே புரியலையே, நீ முதல்ல தூங்கு, அதுக்கப்புறமா நம்ம வந்து காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அழகர் வந்து தூங்க வைக்கிறாங்க. ஆனால் ஆண்டாள் அப்பையும் கேட்கல, வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து காணுமேன்னு தேடி பார்க்கலான்னு பார்த்தா இங்கே பாரதி வந்து கதவெல்லாம் திறந்துட்டு ஆதி வீட்டுக்கு வந்து போ போயிடுறாங்க. ஆதி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து ஆதி சட்டையை பிடிச்சிட்டு என்னாச்சு பாரதி, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னோடனே, அதுவா நானும் அவளும் கூல் ட்ரிங்க்ஸ் குடித்தோமா அதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ கடவுளே சொன்னால் கேளுங்க, சரி நீங்கள் வந்து பேசாமல் தூங்குங்க அப்படிங்கிறப்ப, ஆதி உனக்கு வந்து தெரியுமா தெரியாத, என்னை எவ்வளோ எவ்வளோ தூரம் நான் உன்னை நம்பினேன் தெரியுமா, நீ ஏன் வந்து நீன்னா எனக்கு வந்து எவ்வளோ பிடிக்குங்கிறது உனக்கு தெரியாது, என்னோட தமிழை விட உன்னை தான் எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி, என் மனசு பூரா வந்து எங்கே உன் மனசு எங்கே இருக்குது, இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சட்டையை பிடிச்சி அந்த ம மனசுலேயே வந்து அடிக்கிறாங்க. அடித்து இங்கே பார், இந்த மனசு தான் வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்துச்சு, ஆனால் இந்த மனசில் என்ன சொல்லுதுன்னு கேட்போன்னு க காதை வச்சு கேட்குறாங்க. கேட்குறப்ப வந்து என்ன பாரதி கேட்குது, சத்தம் மட்டும்தான் கேட்குது, வேறு ஒன்றும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னா, அந்த சத்தத்தில் எப்போவுமே வந்து உங்கள் பேரும் தமிழ் பேரும் இருக்கும் பாரதி அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே என்ன கேட்குது தெரியுமா அப்படின்னு ஆதி ஆதின்னு மட்டும்தான் கேட்கும், ஆனால் உனக்கு தான் வந்து என்னை ஏமாற்றிட்ட அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாரதி அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படி இல்லைங்கிற, நீ வந்து என்னை முத முதல்ல பார்த்த தெரியுமா, அப்போயே எனக்கு வந்து உன்னை வந்து பிடிச்சிருந்துச்சு, சரின்னு நாளாக நாளாக நீ என் மனசில் வந்து உயர்ந்துக்கிட்டே போகிற, அதுலேயும் தமிழை வந்து உன்னோட பொண்ணாக வந்து நீ நினைக்கிற பற்றியா, அதில் தான் வந்து எனக்கு வந்து மேற்கொண்ட உன் மேலே அன்பு காதல்லாம் அதிகமாச்சு தெரியுமா அப்படின்னு அதிகமாக வந்து ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே வா குனி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து இப்படி தோளில் கை போட்டுட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தால் பாரதி வந்து இங்கே வந்து தூங்க வைக்கிறப்ப வந்து சரி நீங்கள் இங்கே தூங்க, நான் ஹாலில் போய் படுத்திருக்கேன் அப்படின்னு ஆதி போகிறப்ப ஆதி கையை பிடிச்சி, தயவு செஞ்சு நான் என்ன கோவத்தில் இருந்தாலும் என்னை விட்டுட்டு போயிடாத அப்படின்னு பாரதி வந்து சொல்கிறாங்க. நீ தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகாத என்னை விட்டுட்டு அப்படின்னு கையை பிடிச்சி இப்படி உட்கார வச்சுட்டு ஆதி மடியில் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஆதி வந்து நினச்சி இவ்வளோ காதலை வச்சுக்கிட்டு இப்படி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்களே, சரி விடுங்க இப்போ காலைல விடிஞ்சிடணும் அப்படின்னு பார்க்குறப்ப ஆதி வந்து பாரதி மேலே வந்து தோளில் கை போட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் காலையில் விடிஞ்சோடனே பா எந்திரிக்கிறாங்க. பாரதி பார்த்துட்டு கத்துறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் பாரதி வந்து என்ன ஆச்சு எப்படின்னு, என்ன பாரதி உங்களுக்கு புரியலையா, நேற்று வந்து நீங்கள் தான் என்னை வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து தூங்கிட்டு உங்கள் மனசில் உள்ள எல்லாத்தையும் வந்து என்கிட்ட அன்பாக அவ்வளோ என் மேலே அன்பு வச்சுருக்கிறத சொன்னீங்களே, காதலெல்லாம் மறந்துருச்சா அப்படிங்கிறப்ப அதே மாதிரி அங்கே ஆண்டாள் ஏஞ்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு அழகரை பார்த்துட்டு ஆமாம் எப்படி நீ வந்து என் பக்கத்தில் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்களும் வந்து வம்புழுக்கிறாங்க. அப்போ வந்து அழகரை வந்து மேற்கொண்டு நாலஞ்சு இது சேர்த்து சொன்னோன்னா வந்து ஆண்டாள் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.